பணக்காரர்களின் வெற்றி ரகசியங்கள் மனத் தந்திரங்கள். வணக்கம். பணக்காரர்கள் மட்டும்தான் சில மனத் தந்திரங்களைப் பயன்படுத்துகிறார்கள் என்று நம்மில் பலர் நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையில்லை. இந்தத் தந்திரங்கள் மனநிலை மற்றும் அணுகுமுறை சம்பந்தப்பட்டவை. இவற்றை யார் வேண்டுமானாலும் பின்பற்றலாம், நிதி வெற்றியை அடையலாம். இப்போது அந்த முக்கியத் தந்திரங்களைப் பற்றி பார்ப்போம். 1. பற்றாக்குறை மனப்பான்மையை மாற்றுங்கள். உங்களிடம் பணம் குறைவாக இருந்தாலும் பணப் பற்றாக்குறை இல்லை என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொள்ளுங்கள். உங்களிடம் இருக்கும் பணத்தை எப்படி பெருக்குவது என்று யோசிப்பதில்தான் உண்மையான வளர்ச்சி இருக்கிறது. 2. பணம் சம்பாதிப்பதை ஒரு விளையாட்டாக பாருங்கள். பணம் சம்பாதிப்பதை ஒரு சுமையான வேலையாக பார்க்காமல், ஒரு சவாலான விளையாட்டாக பாருங்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தையும் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்ற ஆர்வத்தையும் கொடுக்கும். 3. உயர்ந்த இலக்குகளை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். சாதாரண இலக்குகளை வைக்காதீர்கள். உங்களை நீங்களே தள்ளிச்செல்லும் வகையில் மிக உயர்ந்த இலக்குகளை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். அது உங்களைச் சௌகரியமான மண்டலத்திலிருந்து வெளியே வந்து கடுமையாக உழைக்கத் தூண்டும். 4. பணத்தை ஒரு நண்பராகப் பாருங்கள். பணத்தை ஒரு தீய சக்தியாக பார்க்காமல், அதை உங்கள் இலக்குகளை அடைய உதவும் ஒரு நண்பராக பாருங்கள். இது பணத்துடன் ஆரோக்கியமான உறவை வளர்க்க உதவும். 5. பயத்தை எதிர்கொள்ளுங்கள். ரிஸ்க் எடுக்க பயப்படாதீர்கள். பெரிய வெற்றிகள் ரிஸ்க் எடுப்பதில்தான் இருக்கின்றன என்பதை புரிந்துகொள்ளுங்கள். பயத்தை விட்டுவிட்டு தர்க்கரீதியான முடிவுகளை எடுங்கள். 6. பணக்காரர் ஆவது இயல்பு என்று நம்புங்கள். பணக்காரர் ஆவது சிலருக்கு மட்டுமே சாத்தியம் என்று நினைக்காமல், கடின உழைப்புடன் அனைவருக்கும் சாத்தியமானது என்று நம்புங்கள். இந்த நம்பிக்கை உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். 7. நீங்கள் தகுதியானவர் என்று நம்புங்கள். மிக முக்கியமாக, நீங்கள் பணக்காரராக இருக்க தகுதியானவர் என்று உங்களை நீங்களே நம்புங்கள். இந்த சுயமரியாதை உங்களை நம்பிக்கையுடன் செயல்பட வைக்கும். ஆக இந்த மனத் தந்திரங்கள் உங்கள் நிதி நிலை என்னவாக இருந்தாலும், உங்கள் மனநிலையை மாற்றி நிதி இலக்குகளை அடைய உதவும் சக்திவாய்ந்த வழிகளாகும். நன்றி.